இப்போ புதுசா சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது அது என்ன என்னென்னா முக்கியமா நம்மளுடைய தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது கொடுக்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து செய்ய ஸ்டார்ட் அதனால் அதனால மைடியர் வாரியர்ஸ் இத வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க இது எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகணும் இதுல ரொம்ப உறுதியா இருங்க அதையுமே இப்படி உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கலன்னா இருக்கவே இருக்கும் ஆன்லைன் தேர்தல் ஆணையம் அந்த வெப்சைட்டில் போய் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு பழகினவங்களுக்கு பழகாதவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க அண்ட் ரொம்ப முக்கியமாக ஜென்சி கிட்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நம்ம புது வாக்காளர்கள் நம்ம நண்பா நண்பிகள் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கான ஃபார்ம் அந்த ஃபார்ம் நம்பர் சிக்ஸ் அதை கரெக்டான டீட்டெயில்ஸோட கரெக்டான உங்கள் டாக்குமெண்ட்ஸை வச்சு அதை சப்மிட் பண்ணுங்க ஏன்னா வரப்போற தேர்தலில் நீங்கள் தான் அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் அதனால உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு உங்கள் பேரை அதில் இன்க்ளூட் பண்ணாமல் செய்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ என்னென்ன தில்லுமுள்ளு வேலைகள் செய்யணுமோ எல்லாமே அவங்க செய்வாங்க இது நமக்கு எல்லா திசையிலையும் எல்லா பிரச்சனைகள் கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க அது டிஃபால்ட்டாக நடந்துட்டு தான் இருக்கும் அது ஒன்றும் பண்ண முடியாது